We are coming from down south of India. Our school name is SAV Balakrishna Schools, located in Tirunelveli district, very close to Kanyakumari. We are running this institution more than 27 years, and we have achieved in academic, sports, and extra activities. For that, last year, our school got 10th standard, we got first, state level first, second, third, as well as 12th standard, we got state second and third. And every year we are producing a lot of athletes and swimmers. Yeah, in the national level, near about 15 members in a year. Then for example, our one of the old students participated in last Olympic in triple jump. His name is Praveen Chitravel, and he has secured a bronze medal in Asian Game. Then in the state level, we have scored more than 1,200 medals in RDS level, and national levels, more than 200 medals we have achieved so far. Because we are very proud to say we received this award. It is really motivating us. And in this time, I like to say thanks to the God, as well as my wonderful teaching faculties and all my family members, especially my brother Graham Bell. He is like not my brother, he is our father. Thank you, thank you very much. Thanks for these opportunities.
என்னுடைய பெயர் Graham Bell, SAV group of இன்ஸ்டிடியூஷனுடைய chairman. எங்களுடைய கிராமம் திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளம் ஊர். அந்த கிராமத்தில் எங்களுடைய பள்ளி இருக்கின்றது. எங்களுடைய கிராமம் ஏறக்குறைய தமிழகத்தினுடைய தென்முனையில் இருக்கிறது. கன்னியாகுமரிக்கு அருகில் 20 கிலோமீட்டருக்கு அருகில் இருக்கிறது. எங்களுடைய பள்ளி இந்த வருடம் டென்த்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு 499, 498, 497 மார்க்குகளை பெற்றிருக்கின்றோம். அதே போல் ஸ்டேட் லெவலில் ப்ளஸ் டூவில் உங்களுக்கு 597 மார்க்கு பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றோம். அதே போல் விளையாட்டு ஸ்போர்ட்ஸில் நாங்கள் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறோம். இந்த தடவை பாரிஸ் ஒலிம்பிக்கில் எங்களுடைய மாணவன் பிரவீன் சித்திரவேல் கலந்து கொண்டார். அதே போல் ஸ்டேட் லெவலில் 1000த்திற்கும் மேற்பட்ட மெடல்களை பெற்றிருக்கின்றோம். நேஷனல் லெவலில் 200க்கும் மேற்பட்ட மெடல்களை பெற்றிருக்கின்றோம். தங்க மெடல், வெள்ளி மெடல், பிரான்ஸ் மெடல் போன்ற மெடல்களை பெற்றிருக்கின்றோம். இந்த அவார்டு வாங்கினது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகின்றது. அதே போல் இன்னும் மென்மேலும் நாங்கள் உத்வேகமாக செயல்பட இந்த அவார்டு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இதையெல்லாம் பெற்றுத்தந்த எங்களுடைய ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய மாணவ மணிகளுக்கும் எல்லாம் வல்ல இறையருளுக்கும் நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.